அண்ணி வேற கல்யாணம் பண்ணிடுச்சா இல்ல?
இல்லை இல்லைங்க, நான் மட்டும் என் கூட தான் இருக்குதுங்க.
உங்க கூட இருக்குன்னா?
இல்ல புரியல.
உங்க அண்ணி உங்க கூட இருக்காங்க சொல்றீங்கல்ல?
ஆமாங்க.
நீங்க கல்யாணம் பண்ணீங்களா அண்ணிய?
நாம இப்போ எட்டு வருஷமா இருக்குங்க, நம்ம கூட தான் இருக்குங்க.
நீங்க வா ஓப்பனா பேசுங்க என்கிட்ட. நீங்க நீங்க பாதி பாதி முழுங்குறீங்க.
ஓப்பனா பேசுறா.
பண்ண முட்டாட்டி கல்யாணம் பண்ணிட்டீங்களான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, பண்ணி.
எண்பது வயசுல என்ன காரியத்தை செஞ்சுட்டு சந்தோஷமா சிரிக்கிறான் பாரு.
அண்ணிய வந்து கல்யாணம் பண்ணது அவங்களுக்கு பாதுகாப்புக்காக சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
இல்ல, அப்ப உங்க மனைவிக்கு யாரு பாதுகாப்பு கொடுப்பா?
அதுக்கு பாதுகாப்பு தேவையில்லைங்க. அது
அடங்கொக்கால.
இப்ப என்ன பிரச்சனை?
பொண்ணு வந்து போக மாட்டேங்குதுங்க.
ம்.
பொழைக்க மாட்டேன்னு சொல்லுது.
ம்.
பொழைக்க மாட்டேங்குன்னு சொன்னா இவர் வந்து டெய்லியும் தண்ணி அடிக்கிறது, குடிக்கிறது, அடிக்கிறது.
ஓ, அப்படியா விஷயம்.
உனக்கு புருஷன் கூட வாழ பிடிக்கலையா?
வாழ பிடிக்கலைங்க மேடம்.
ஏன்?
எல்லாம் டார்ச்சர் பண்றாங்க.
என்ன டார்ச்சர் பண்றாரு?
எல்லாம் அடிக்கிறாங்க, திட்டுறாங்க.
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா, கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கத்தான் செய்யும்.
எப்ப கல்யாணம் பண்ணீங்க அவங்க?
Thirty nine.
Thirty nine. அப்போ?
இல்லைம்மா, இப்போ.
இப்போ இப்போ முப்பத்தி மூணு வயசு.
முப்பத்தி மூணு.
பதினஞ்சு வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணீங்க.
நல்லா இருக்க.
அந்த பொண்ணை அவங்க வசதி இல்லாதவங்க, அவங்கள அந்த பொண்ணை போய் கல்யாணம் பண்ணி, சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அடிமையா வேலை செய்யறதுக்கு வச்சிருக்கீங்க.
சார், இவனை என்ன என்ன பண்ண சார்?
செருப்ப காட்டி நான் அடிக்கிறேன்.